ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொளியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். கடந்த வாரம் முதலையின் வாய் மூலம் குறைவு அதிகம் என்ற கருத்தை விளக்கி குழந்தைகளின் அனுபவத்தை வடிவங்கள் பயிற்சித்தாள் பொருத்துதல் பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இப்போது நீங்கள் கொண்டு வந்த பயிற்சித்தாளை கையில் வைத்துக்கொண்டு புகைப்படம் எடுக்கவும். புகைப்படங்களை பிரதமின் பிரதிநிதிக்கு அனுப்பவும். அடுத்ததாக மேலே சுற்றுது விசிறிதான் என்ற பாடலை கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்று குழந்தைகளுடன் சைகையில் பாடலை பாடி காட்டுங்கள். அதுவரை காணொலியை இடைநிறுத்தவும்.
மேலே சுத்துது விசிறிதான், கீழே தூங்குது பாப்பாதான். மேலே சுத்துது விசிறிதான், கீழே தூங்குது பாப்பாதான். தூங்கி எழுந்தால் பசிக்கத்தான், நானும் கொடுத்தேன் கடலைதான். தூங்கி எழுந்தால் பசிக்கதான், நானும் கொடுத்தேன் கடலைதான். கடலையின் உள்ளே ஒன்றும் இல்லை, நானும் முந்தன் மாமா இல்லை. கடலையின் உள்ளே ஒன்றும் இல்லை, நானும் முந்தன் மாமா இல்லை. மாமாவும் வந்தார் ஊரும் தான், பரிசாய் தந்தார் பூனைதான். மாமாவும் வந்தார் ஊரும் தான், பரிசாய் தந்தார் பூனைதான். பூனையும் மேலே பாஞ்சுச்சாம், மாமாவின் முடியும் பறந்துச்சாம். பூனையும் மேலே பாஞ்சுச்சாம், மாமாவின் முடியும் பறந்துச்சாம்.
இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
பொருட்களை அடையாளம் காணவும். இந்த செயல்பாட்டை வீட்டுப் பொருட்களை கொண்டு எளிதாக செய்யலாம். உதாரணமாக மூன்று வெங்காயம் மற்றும் ஒரு உருளைக்கிழங்கை குழந்தைகளுக்கு முன்னால் வைத்து அதில் எது வித்தியாசமானது என்று கேளுங்கள். இந்த செயலுக்கு வெவ்வேறு வீட்டுப் பொருட்களை பயன்படுத்தலாம். பட அட்டைகளை பயன்படுத்தி இந்த செயலை எப்படி செய்யலாம் என்பதை இந்த காணொளியில் பார்ப்போம் வாருங்கள்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம்.
இந்த காணொளியிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போது ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
வார்த்தைகளுடன் விளையாடுவோம். விளையாட்டை தொடங்க ஒரு தாய் ஒரு வார்த்தையை கூற வேண்டும். அந்த வார்த்தையின் கடைசி எழுத்தை எடுத்துக்கொண்டு அடுத்த தாய் மற்றொரு வார்த்தையை கூற வேண்டும். உதாரணமாக கடுகு, குளவி, விளக்கு. இந்த விளையாட்டை தொடர்ந்து இவ்வாறாக விளையாடுங்கள்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
கொடுக்கப்பட்டுள்ளபடி வீட்டில் இருக்கும் படங்களை குழந்தைகளுக்கு காட்டுங்கள். படங்களின் உதவியுடன் ஒரு கதையை உருவாக்க அவர்களை ஊக்குவிக்கவும். கதைக்கு நல்ல பெயரும் வைக்கவும். மேலும் வீட்டில் உங்கள் குழந்தைகளுடன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பயிற்சித்தாளை பார்க்கவும் எழுதவும் சரியாக செய்து முடிக்கவும் கேளுங்கள். குழந்தை இந்த பயிற்சித்தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.